நம்ம வாழ்க்கையில நாம செய்யற ஒரு சிறிய தவறு நம்ம வாழ்க்கையோட ஓட்டத்தையே புரட்டி போட்டுடும். சில நேரங்கள்ல அந்த தவறே நம்மளுக்கு யமனா மாறவும் வாய்ப்பு இருக்குது. இன்னும் சில நேரங்கள்ல நம்மளுக்கு ஒரு கெட்டது நடக்கிறப்போ அது ஏன் நடந்துச்சு, எப்படி நடந்துச்சுன்னு யோசிக்க ஆரம்பிக்கும் போதுதான் அதற்கு காரணம் பித்ருதோஷம்னு நம்மளுக்கு தெரிய வரும். அதாவது நம்ம முன்னோர்கள் செய்த பாவம் நம்ம தலையில தான் வந்து விழும். இந்த இரண்டு கருத்துக்களையும் வலியுறுத்தக்கூடிய ஒரு அழகான மகாபாரத கதையைத்தான் இன்றைய காணொலியில பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது மகாலட்சுமி. நீங்க பார்த்துட்டு இருக்க சேனல் பேரு zero dreams. தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் இடையே நடந்த பயங்கரமான போரான மகாபாரத போருடைய பதிமூன்றாவது நாள் அது. பாண்டவர்களை எப்படியாவது வீழ்த்தியே ஆகணும்னு முடிவு பண்ணிய கௌரவர்கள் துரோணாச்சாரியரோட சேர்ந்து சக்கரவியூகம் அமைச்சாங்க. அந்த சக்கரவியூகத்துக்குள்ள எப்படி போறது, திரும்பி எப்படி வெளியே வர்றது, அதற்கான வழி அர்ஜுனனுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த மகாபாரத போர் ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சுபத்திரை கருவுற்று இருந்தாங்க. தன்னை பார்க்க தன்னுடைய அறைக்கு வந்த அர்ஜுனன் கிட்ட இந்த சக்கரவியூகத்துக்குள்ள எப்படி போறதுன்னு கேக்குறாங்க சுபத்திரை. அதற்கான வழியை சொல்ல ஆரம்பிக்கிறாரு அர்ஜுனன். அர்ஜுனன் சொல்ல சொல்ல சுபத்திரை கவனிச்சாங்களோ இல்லையோ, ஆனா சுபத்திரையோட வயிற்றுல இருந்த கருவான அபிமன்யு ரொம்பவே கவனமா கேட்டாரு. ஆனா துரதிருஷ்டவசமா பாதி சொல்லி முடிச்சதுமே சுபத்திரை தூங்கிடுறாங்க. அதனால அர்ஜுனனும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. இந்த காரணத்தினால அந்த சக்கரவியூகத்துக்குள்ள போறதுக்கான வழியை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாரு அபிமன்யு. ஆனா திரும்பி வர தெரியாது. மகாபாரத போருடைய பதிமூன்றாவது நாள் அன்னைக்கு கௌரவர்கள் பாண்டவர்களுக்காக ஏற்படுத்திய சக்கரவியூகத்துக்குள்ள போனாரு அபிமன்யு. அங்க இருக்கிற எல்லா வீரர்களோடையும் சண்டை போட்டு கொன்று குவிச்சாரு. துரோணர், கிருபர், அஸ்வத்தாமன், கிருதவர்மன், கர்ணன்னு பல முக்கியமான வீரர்களோட சண்டை போட்டாரு. இந்த அபிமன்யுவோட திறமையை பார்த்து பயந்து போன கௌரவப்படை வீரர்கள் பல பேர் புறமுதுகிட்டு ஓடுனாங்க. எல்லா வீரர்களும் ஒன்று சேர்ந்து திட்டம் போட்டு அபிமன்யுவை தங்களுடைய அம்புகளால தாக்கி பூமியிலையும் விழ வச்சாங்க. கடைசியா துர்மசேனன் தன்னுடைய கதாயுதத்தால ஓங்கி அடிக்க எந்திரிக்கவே முடியாம மாண்டு போனாரு மா வீரனான அபிமன்யு. இந்த மகாபாரத போர் நடந்துட்டு இருந்த சமயத்துல அபிமன்யுவோட மனைவியான உத்திரை கருவுற்று இருந்தாங்க. பாண்டவர்களுடைய எல்லா வாரிசையும் அழிச்சாச்சு, அந்த கருவையும் அழிச்சிட்டா பாண்டவர்களுக்கு வாரிசே இல்லாம போயிடும்னு அஸ்வத்தாமன் தன்கிட்ட இருந்த முக்கியமான ஆயுதமான பிரம்மசிர ஆயுதத்தை ஏவுறான். இதனால என்ன ஆச்சுன்னா அந்த குழந்தை இறந்து பிறக்குது. அந்த சமயம் அங்க வந்த கிருஷ்ணர் கிட்ட புலம்பி கண்ணீர் விட்டு அழுகுறாங்க சுபத்திரை. எப்படியாவது என்னுடைய குழந்தையை மீட்டு கொடுத்துருங்கன்னு கெஞ்சுறாங்க உத்திரை. அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு மந்திரங்களை சொல்லி குழந்தையை உயிர்ப்பிக்கிறாரு கிருஷ்ணர். குழந்தையை மீட்டதோட மட்டும் இல்லாம பரீட்சித்துன்னு பெயரும் சூட்டுறாரு.
பரீட்சித் அந்த பேருக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு குலத்தோட அழிவு நிலையில அந்த குலத்தை காக்க பிறந்தவன்னு அர்த்தம். வில்லுக்கு விஜயன் அர்ஜுனன், அர்ஜுனனுடைய மகன் அபிமன்யு, அபிமன்யுவோட மகன் பரீட்சித். பெரும்பான்மையான மக்கள் எல்லாருமே மகாபாரத போர்ல பாண்டவர்களுடைய பிள்ளைகள் எல்லாருமே இறந்து போயிட்டாங்க அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அது உண்மை இல்ல. அர்ஜுனனுடைய பேரனான பரீட்சித் கிருஷ்ணனுடைய அருளால மறுபடியும் மீண்டும் உயிரோட இந்த பூமியில பிறந்தாரு. பாண்டவர்கள் இறந்த பிறகு அஸ்தினாபுரத்தோட மன்னரா அந்த அரண்மனையை அலங்கரிச்சாரு பரீட்சித். நாட்டு மக்களை மக்களாவே நினைக்கல, தன்னுடைய உறவினர்களை போல நினைச்சாரு. அவரும் யாரையும் வெறுக்கல, அவரை வெறுக்க ஒரு ஆள் கூட அஸ்தினாபுரத்துல இல்ல. எல்லா உயிர்களுக்கும் மரியாதை தந்து தன்னுடைய நாட்டை நல்ல முறையில ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. முக்கியமா சொல்லணும்னா விதவை பெண்கள், அனாதைகள், ஊனமுற்றவர்கள் மற்றும் ஏழைகளுக்கு அதிக அளவுல முன்னுரிமை தந்து பாதுகாத்தாரு. கௌதம முனிவருக்கு சரத்வான்னு ஒரு பேரன் இருந்தாரு. அந்த சரத்வான் முனிவர்கிட்ட இருந்து ஆயுதங்களை எப்படி உபயோகப்படுத்துறதுங்கிற அறிவியலை கத்துக்கிட்டாரு. ஆனா துரதிருஷ்டவசமா எல்லா மன்னர்களும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல வாழ்ந்த காலகட்டத்துல இவர் மட்டும் சில ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்து இறந்து போயிட்டாரு. அதற்கு காரணம் இவருடைய முன்கோபத்தால ஏற்பட்ட விளைவுதான். அது என்னன்னு தெரிஞ்சுக்க தொடர்ந்து கதையை கேட்கலாம், பார்க்கலாம் வாங்க. இந்த பரீட்சித் மகாராஜாவுக்கு வேட்டையாடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். இவருடைய அம்பு பட்டு ஒரு விலங்கு கூட இதுவரைக்கும் தப்பிச்சதே இல்ல. ஒரு சமயம் எப்பவும் போலவே வேட்டையாடுறதுக்காக தன்னுடைய படை வீரர்களை கூட்டிக்கிட்டு காட்டுக்குள்ள போனாரு. கண்ணுல பட்ட எல்லா மிருகங்களையும் நொடி பொழுதுல வேட்டையாடிக்கிட்டே வந்தாரு. இப்படி தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே போக போக படை வீரர்கள் ஒரு கட்டத்துக்கு மேல வழி மாறி போயிட்டாங்க. அதை கூட கவனிக்காம வேட்டையாடுறதுலயே தன்னுடைய கவனத்தை செலுத்தினாரு பரீட்சித். அந்த சமயம் ஒரு அழகான புள்ளிமான் அவருடைய கண்ணுல பட்டுச்சு. இவரும் தன்னுடைய வில்லை எடுத்து அம்பு எய்துறாரு. அந்த அம்பு பட்டதுமே கீழே விழுந்துடுச்சு அந்த மான். இவ்வளவு நேரமா எத்தனையோ விலங்குகளை வேட்டையாடிக்கிட்டே வந்த பரீட்சித்துக்கு அந்த மானை பார்க்க பார்க்க தன்னுடைய மனசுக்குள்ள இனம் புரியாத சோகம் ஏற்பட்டுச்சு. குதிரையிலிருந்து கீழே இறங்கி அந்த மானை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாரு. அவர் பக்கத்துல வந்தாரோ இல்லையோ, உடனே அந்த மான் எந்திரிச்சு அம்போடைய வேகமா ஓட ஆரம்பிக்குது. பரீட்சித்துக்கு ஆச்சரியமா போயிடுச்சு. என்னடா இது, இது வரைக்கும் எந்த ஒரு விலங்குமே என்கிட்ட இருந்து தப்பிச்சது இல்லையே, இந்த மான் மட்டும் எப்படி தப்பிச்சு ஓடுது அப்படின்னு யோசிச்சதோட அந்த மானை துரத்திக்கிட்டே பின்னாடியே இவரு ஓட ஆரம்பிக்கிறாரு. ஓடி ஓடி ஒரு கட்டத்துல அந்த மான் மறைஞ்சே போயிடுச்சு. அதுவும் அடர்ந்த காடு, அங்க ஓய்வெடுக்கிறதுங்கிறது சாத்தியம் இல்லாத விஷயம். ஏன்னா எப்ப வேணாலும் எந்த காட்டு விலங்கு வேணாலும் வந்து தாக்கும். இதனால களைப்பாற ஒரு இடம் தேடி அங்கேயும் இங்கேயும் அலைய ஆரம்பிச்சு ஒரு ஆசிரமத்தையும் கண்டுபிடிச்சிட்டாரு. அதுதான் சமீகருடைய ஆசிரமம். அந்த சமீக முனிவருக்கு பக்கத்துல வந்து நின்னு, முனிவரே, என்னுடைய பேர் பரீக்ஷித், அர்ஜுனனுடைய பேரன் மற்றும் அபிமன்யுவோட மகனும் கூட. நான் ரொம்ப நேரமா இந்த காட்டுக்குள்ளதான் வேட்டையாடிட்டு இருந்தேன். என்னுடைய அம்பு பட்டு இதுவரைக்கும் ஒரு விலங்கு கூட தப்பிச்சதே கிடையாது. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் ஒரு புள்ளிமான பார்த்தேன். அந்த மான் மேல அம்பு எய்தினேன். என்னுடைய அம்பு பட்டு கீழே விழுந்த அந்த புள்ளிமான் மறுபடியும் எந்திரிச்சு ஓடி இந்த வழியா வந்துடுச்சு. நீங்க அந்த புள்ளிமான பாத்தீங்களா? அது எந்த வழியா ஓடி போச்சுன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாரு. சமீகரோ அன்னைக்குன்னு பார்த்து மௌன விரதத்துல இருந்தாரு. அதனால எதுவுமே பேசாம சிலை மாதிரி அப்படியே அங்கேயே உட்கார்ந்து இருந்தாரு. தன்னை அவமதிக்கிறதா நினைச்சு பயங்கரமா கோபப்பட்டாரு. அவருக்கு பக்கத்துல இருந்து போன ஒரு பாம்பை பார்த்தாரு. அந்த பாம்பை தன்னுடைய அம்பின் நுனியால எடுத்து சமீக முனிவர் மேல வீசுறாரு. அது அவருடைய கழுத்துல போய் மாட்டிக்கிச்சு. ஆனா அவர் அப்ப கூட எதுவுமே பேசாம இருந்ததை பார்த்து தான் செய்த செயலுக்காக வெட்கப்பட்டு வருத்தப்பட்டாரு. ஒரு மன்னிப்பு கூட கேட்காம அங்கிருந்து கிளம்பி எப்படியோ அரண்மனைக்கு போயிட்டாரு. ஆனா துரதிருஷ்டவசமா அங்க நடந்த எல்லா விஷயங்களையும் ஒருத்த ஒளிஞ்சிருந்து பாத்துட்டு இருந்தான். அவன் வேற யாரும் இல்ல, இந்த சமீக முனிவருடைய மகனான சிருங்கியோட நண்பன் தான். அங்கிருந்து நேரா ஓடி போய் சிருங்கிய சந்திச்சு நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்லிட்டான். இந்த சமீக முனிவருக்கும் ஒரு பசுவுக்கும் பிறந்த மகன் தான் சிருங்கி. சின்ன வயசுல இருந்தே கல்வி மற்றும் வேதங்களை முறைப்படி கத்துக்கிட்டு ரொம்பவே சக்தி வாய்ந்தவனா இருந்தான். உடனே அங்கிருந்து ஓடி போய் தன்னுடைய தந்தைய பாக்குறாரு. அவருடைய கழுத்துல கிடந்த பாம்பையும் பாக்குறாரு. அந்த பாம்பை எடுத்து தூரமா வீசிட்டு, இந்த அற்ப செயலை எவன் செய்தானோ அவன் இன்னும் ஏழு நாட்களுக்குள் இறந்து போவான் அப்படின்னு ஒரு சாபத்தையும் தந்தாரு. சமீக முனிவர் இதையெல்லாம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. மௌன விரதத்தை கைவிட்டுட்டு, சிருங்கி, என்ன காரியம் செஞ்சுட்ட? அவர் இந்த நாட்டுடைய அரசன். இவரை போல ஒரு நல்ல மன்னர் இந்த உலகத்திலேயே கிடையாது. இவராலதான் நாட்டு மக்கள் எல்லாருமே எந்த கவலையும் இல்லாம ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ரொம்ப தூரம் ஓடி வந்த களைப்பாலையும் தாகத்தாலையும் நிதானத்தை இழந்து கோபத்தால தெரியாம இந்த வேலையை செஞ்சுட்டாரு. நீ அதை புரிஞ்சுக்காம இப்படி சபிச்சிட்டியே, இது தப்பில்லையா அப்படின்னு சொல்லி கண்டிக்கவும் செஞ்சாரு. கொஞ்சம் கூட காலம் தாழ்த்தாம தன்னுடைய சீடனான கௌர்முகனை அழைச்சு அரண்மனைக்கு போய் மன்னர்கிட்ட எல்லா விஷயங்களையும் சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. கௌர்முகனும் பரீட்சித்தை சந்திச்சு நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்றாரு. அவர் தெரியாம செஞ்ச ஒரு விஷயம் அவருடைய உயிருக்கே ஆபத்தா போயிடுச்சு பாத்தீங்களா? தன்னுடைய முன்கோபத்தால இப்படி ஆயிடுச்சேன்னு வெட்கி தலை குனிஞ்சு நின்னாரு. வரப்போற ஆபத்திலிருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தன்னுடைய அமைச்சர்களை வர வச்சு ஆலோசனையும் செஞ்சாரு. அதன்படி உயர்ந்த ஒற்றை தூணின் மேல ஒரு மாளிகையை கட்டி அதுக்குள்ளேயே ஏழு நாட்களும் இருக்க முடிவும் செஞ்சாரு. அந்த தூணை சுற்றிலும் இரவும் பகலும் காவலர்கள் பாதுகாத்து வந்தாங்க. இத்தனை தடைகளையும் தாண்டி ஒருவேளை தக்ஷன் அங்க வந்து அவரை கடிச்சிட்டா காப்பாத்தணும் இல்லையா? அதற்கு தேவையான அளவு மூலிகைகளும் அதை தயாரிக்கக்கூடிய மருத்துவர்களையும் அந்த அரண்மனையிலேயே நியமிச்சாரு.
காற்று கூட அந்த அரண்மனைக்குள்ள நுழைய முடியாது. அந்த அளவுக்கு அந்த அரண்மனை ரொம்பவே பாதுகாப்பா இருந்துச்சு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம முதல் ஆறு நாட்களை கடந்துட்டாரு பரீட்சித். இன்னைக்கு தான் ஏழாவது நாள், அதாவது அவர் உயிரோடு இருக்க போற கடைசி நாள். ஏதாச்சும் ஒரு மனிதரை பாம்பு கடிச்சிட்டா அந்த விஷத்தை முறிச்சு அவரை உயிர்ப்பிக்கிற சக்தி காஷ்யப்ப முனிவர்கிட்ட இருந்துச்சு. அதனால அவருடைய ஆசிரமத்துக்கு போய் அவரை அழைச்சிட்டு வர சொல்லி தூதுவர்களை அனுப்பி வச்சாரு பரீட்சித். காஷ்யப்ப முனிவரும் தன்னுடைய ஆசிரமத்திலிருந்து கிளம்பி மன்னரை சந்திக்கிறதுக்காக காட்டு வழியா நடந்து வந்துட்டு இருந்தாரு. அப்ப தக்ஷகன் தன்னை ஒரு அந்தணரா உருமாத்திக்கிட்டு அங்க வந்து காஷ்யப்பரை வழிமறிச்சு நின்னாரு. தன் முன்னாடி நிக்கிறது தக்ஷகன்னு அவருக்கு தெரியாது. முனிவரே, நீங்க எங்க இவ்வளவு வேகமா போயிட்டு இருக்கீங்க, ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு கேக்குறாரு. ஆமா மந்தனரே, மன்னரை பாக்குறதுக்காக அரண்மனைக்கு போயிட்டு இருக்கிறேன். நம்ம பரிஷத்து மன்னர் மிகப்பெரிய சாபத்துல மாட்டிக்கிட்டாரு. இந்த நாள் முடியறதுக்குள்ள தக்ஷகன் கடிச்சு அவர் இறந்து போகணும்னு விதி எழுதப்பட்டிருக்கு. நம்ம பரீட்சித்து மன்னர் ரொம்பவே நல்லவரு. அவரை போல நல்ல மன்னரை இந்த உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது. அதனால அவரை சாபத்திலிருந்து விடுவிச்சு அவருடைய உயிரை காப்பாத்துறதுக்காக மூலிகைகளை எடுத்துக்கிட்டு வேக வேகமா கிளம்பி போயிட்டு இருக்கிறேன்னு சொல்லவும் உடனே தக்ஷகன் தன்னுடைய உண்மையான உருவத்துக்கு மாறி, காஷ்யப்ப முனிவரே, நான் தான் தக்ஷகன். பரீட்சித்து மன்னர் இன்று என்னால இறக்கணும்னு விதி எழுதப்பட்டிருக்கு. விதியை மாற்ற உங்களால முடியவே முடியாதுன்னு சொல்லவும், தக்ஷகா, நீ யார வேணாலும் போய் கடி, அவங்கள மறுபடியும் உயிர்ப்பிக்க என்னால முடியும்னு பதிலுக்கு சொல்றாரு காஷ்யப்பர். ரெண்டு பேருக்கும் இடையில இப்படியே வாக்குவாதம் அதிகரிக்க தக்ஷகன் பக்கத்துல இருந்த ஒரு மரத்தை கொத்துறாரு. உடனே அந்த ஆலமரமும் அது மேல அமர்ந்திருந்த ஒரு மனிதனும் கருகி சாம்பலாயிட்டாங்க. காஷ்யப்பர் தன்னுடைய சக்தி மூலமா அந்த மரத்தையும் அந்த மனிதனையும் உயிர்ப்பிக்கிறாரு. காஷ்யப்ப முனிவரே, நீங்க கஷ்டப்பட்டு மன்னரை காப்பாத்துறதால உங்களுக்கு என்ன கிடைக்கும்னு தக்ஷகன் கேட்க, நிறைய செல்வங்கள் கிடைக்கும்னு காஷ்யப்பர் சொல்ல, அதை விட அதிகமான செல்வங்களை நானே உங்களுக்கு தர்றேன்னு சொல்லி தன்னுடைய சக்திகளை உபயோகப்படுத்தி அதை வரவழைச்சும் தராரு. எல்லா செல்வங்களையும் எடுத்துக்கிட்டு வந்த வழியே திரும்பி போயிட்டாரு காஷ்யப்பர். சத்தியத்தை நிலைநாட்டுறதுக்காக மட்டுமே தக்ஷகன் காஷ்யப்பரை திருப்பி அனுப்பல. காஷ்யப்ப முனிவரை திருப்பி அனுப்பினதுக்கு பின்னாடி அவருடைய சுயநலமும் இருந்துச்சு. அது என்னன்னா, தக்ஷகன் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி காண்டீப வனம் அப்படிங்கிற ஒரு இடத்துல தன்னுடைய மனைவி மகனோட வாழ்ந்துட்டு இருந்தாரு. அந்த காண்டீப வனத்தை நெருப்பால அழிச்சுதான் காண்டவ பிரஸ்தம்ங்கிற இடத்தை நிறுவி அதை ஆட்சி செய்ய ஆரம்பிச்சாங்க pandavas. அந்த நெருப்புல தன்னுடைய மனைவியை இழந்துட்டாரு தக்ஷகன். அவருடைய மகனான அஸ்வசேனன் இந்திரனோட உதவியால அங்கிருந்து தப்பிச்சுறாரு. தன் மனைவியோட இறப்புக்கு பழி வாங்கத்தான் காஷ்யப்பருக்கு செல்வத்தை கொடுத்து வந்த வழியை திருப்பி அனுப்பிச்சாரு தக்ஷகன்.
காஷ்யப்ப முனிவரை அந்த இடத்திலிருந்து அனுப்பி வச்சுட்டு அஸ்தினாபுர அரண்மனைக்குள்ள நுழையிறாரு தக்ஷகன். தக்க பாதுகாப்போட மன்னன் ஒற்றை தூண் மாளிகையில வாழ்றதையும் தெரிஞ்சுக்கிறாரு. தன்னுடைய சில பாம்பு நண்பர்களை அந்த இடத்துக்கு வரவழைச்சு அவங்க எல்லாரையும் துறவிய போல மாறு வேடத்துல அந்த அரண்மனைக்குள்ள நுழைய சொல்றாரு. பலவிதமான கனிகள், வாசனையான பூக்கள், தர்பை புல் வைக்கப்பட்ட கூடையையும் அவங்க கிட்ட தந்து அனுப்புறாரு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய உருவத்தை ஒரு புழுவை போல மாத்திக்கிட்டு ஒரு கனிக்குள்ளையும் போய் ஒளிஞ்சுக்கிறாரு. இந்த முனிவர்களை பார்த்ததுமே மன்னர் உள்ள அனுமதிக்கிறாரு. மாறு வேடத்துல வந்திருந்த பாம்புகள் தாங்கள் கொண்டு வந்திருந்த கூடைகளை அங்கேயே வச்சுட்டு மன்னரை நலம் விசாரிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. இப்ப சூரியன் மறைய போற நேரமும் வந்துருச்சு. சாபத்திலிருந்து தப்பிக்க இன்னும் கொஞ்ச நேரம்தான் பாக்கி இருக்குது. இதனால பரீட்சித்துடைய சந்தோஷம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்க ஆரம்பிக்குது. அந்த சந்தோஷத்துல அந்த முனிவர்கள் கொண்டு வந்திருந்த கூடையிலிருந்து ஒரு பழத்தை எடுத்து கடிக்கிறாரு. பரீட்சித் கடிச்சதுமே அந்த பழத்திலிருந்து கருப்பு கண்களோட ஒரு புழு எட்டி பாக்குது. அந்த புழுவை ரொம்பவே ஏளனமா பாக்குறாரு பரீட்சித். அவ்வளவு பெரிய தக்ஷகன் கிட்டயே தப்பிச்சிட்டேன், நீயோ சின்ன புழு, நீயா என்ன கடிச்சு சாகடிக்க போற அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அந்த புழுவை தூக்கி தன்னுடைய கழுத்து மேல போட்டுக்கிறாரு. சூரியன் மறைய போற கடைசி நாளிகை வந்துருச்சு. புழு உருவத்துல இருந்த தக்ஷகன் தன்னுடைய பழைய உருவத்துக்கு மாறி பரீட்சித்தை இறுக புடிச்சு கடிக்கவும் செஞ்சாரு. அந்த விஷத்தோட வீரியத்தால மொத்த அரண்மனையுமே நெருப்பற்றி எரிய ஆரம்பிச்சிடுச்சு. பரீட்சித்து மகாராஜாவும் இன்னும் சில அமைச்சர்களும் மொத்தமா எரிஞ்சு கருகியே போயிட்டாங்க. பரீட்சித் இறந்து போனதால அவருடைய மகனான சிறு வயது பாலகனான ஜனமேஜயன் அந்த நாட்டுக்கு மன்னராகவும் ஆனாரு. பரீட்சித் இறந்ததுக்கு இரண்டு காரணம் இருக்குது. முதல் காரணம் அவருடைய முன்கோபத்தால ஏற்பட்ட விளைவு. அந்த ஒரு நொடி அவர் தன்னுடைய கோபத்தை அடக்கி பாம்பை தூக்கி சமிகர் மேல போடாம இருந்திருந்தா பல ஆண்டுகள் உயிரோட சந்தோஷமா வாழ்ந்திருக்கலாம். மற்றொரு காரணம் என்னன்னா பித்ருதோஷம், அவருடைய முன்னோர்கள் செய்த பாவம். அதாவது அர்ஜுனன் காண்டிப வனத்தை எரிச்சது மூலமா தக்ஷனுடைய மனைவியை தெரிஞ்சோ தெரியாமலோ கொன்னுட்டாரு. அவர் எப்படி நெருப்பால அவருடைய மனைவியை கொன்னாரோ அதே மாதிரி அவருடைய பேரனான பரீட்சித்தும் நெருப்புல எரிஞ்சு உயிரை விட்டுட்டாரு. இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், பரீட்சித் மகாராஜா அவருடைய வாழ்நாள் முழுவதும் செஞ்ச புண்ணியங்களோட பலனால அவர் இறந்ததுமே மோட்சம் கிடைச்சு சொர்க்கத்தையும் அடைஞ்சிட்டாரு.